Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore. For more details.
ஒரு வருட காலத்திற்குள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக முடித்து ஜிகேஎன்எம் மருத்துவமனை சாதனை. கோவை அவினாசி ரோடு ஜிகேஎன்எம் மருத்துவமனையில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளில் புதிய மாற்றத்தை பற்றிய செய்தியாளர் சந்திப்பு ஜிகேஎன்எம் மருத்துவமனையில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள் பிரவீன் ரவிசங்கரன், அருள்ராஜ், ச- சந்திரசேகர், வெங்கடேஷ், கமலேஷ், லதா பாலசுப்ரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளை பற்றி செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், ஜிகேஎன்எம் மருத்துவமனை அறுவை சிகிச்சை கண்டுபிடிப்புகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்து வருவதன் மூலம் மேற்கு தமிழ்நாட்டில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளுக்கான முன்னணி மையமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. ஒரு வருட காலத்திற்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக முடித்த ஜிகேஎன்எம் மருத்துவமனையின் குறிப்பிடத்தக்க சாதனையாகும். மேலும் உணவு குழாய், நுரையீரல், தைராய்டு, வயிறு, கல்லீரல், கணையம், பெருங்குடல், இரைப்பை அறுவை சிகிச்சை, தைமெக்டமி போன்ற பல சிக்கலான அறுவை சிகிச்சைகளை ஜிகேஎன்எம் அறுவை சிகிச்சை நிபுணர் குழுவினர் ரோபோ உதவியுடன் துல்லியமாக செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கு தமிழ்நாட்டில் நான்காவது தலைமுறை டாவின்சி ரோபோட்டிக் லெவன் அறுவை சிகிச்சை முறையை அறிமுகப்படுத்திய முதல் மருத்துவமனை என்ற பெருமையினை பெற்றிருக்கிறது. ஜிகேஎன்எம் மருத்துவமனையின் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை திட்டம் பொதுமக்களிடமிருந்து பரவலான நம்பிக்கையையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. இந்த உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பம் கோயம்புத்தூரில் மையப்பகுதியில் நோயாளிகளின் நலனின் அக்கறையுடன் அறுவை சிகிச்சை பராமரிப்பு வழங்குதல் மிக பெரும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்தனர்.